tnpsc group 4 தேர்வாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். tnpsc group 4 தேர்வை பொறுத்த வரைக்கும் எல்லாம் எழுதி முடிச்சிருப்பீங்க. நிறைய குழப்பங்கள், நிறைய சந்தேகங்கள், கட் ஆஃப் எவ்வளோ மார்க் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இதோடு இருப்பீங்க. ஸோ இந்த தேர்வு யாருக்கு சாதகமாக இருந்தது tnpsc group 4 அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 வருடங்கள் 5 வருடங்களாக படித்து கொண்டு இருந்தவர்களுக்கு இந்த தேர்வு வந்து பார்த்தோம்னா சாதகமாக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். மற்றவர்களுக்கு கொஞ்சம் கடினமானது தான். ஏன்னா தமிழ்லேயே உங்களுக்கு கொஷின் எப்படி கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறது தெரியும். சரி, ஓகே. கட் ஆஃப் எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம ஸ்ட்ரைட்டாக பார்த்துடலாம். கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை மதிப்பெண்களே குறைவாக எடுப்பதற்கான வாய்ப்புகள் தான். ஏன்னா கொஷின் ரொம்ப டஃப்புங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் வந்து கண்டிப்பாக குறையும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ கட் ஆஃப் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா, சரிங்களா, ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா 150 மதிப்பெண்கள் இருந்தாலே போதும், கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஓகே, கம்யூனிட்டி வைஸ் பார்த்திங்க அப்படின்னா கம்யூனிட்டி வைஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 மதிப்பெண்கள் போதும். 125 கூட கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சரிங்களா? ஆனால் 130 இருந்தால் கன்ஃபார்ம் நமக்கு என்ன சொல்கிறது, கன்ஃபார்மாக வேலை கிடைக்கும்னு சொல்லலாம். ஸோ ஜென்ரல் கேட்டகரி இருந்தால் 150, கம்யூனிட்டி வைஸ் பார்க்கும்போது 130 கட் ஆஃப் இருந்தாலே நம்மளால் வந்து கண்டிப்பாக இது பண்ண முடியும், வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கம்யூனிட்டி வைஸ் அனலைஸ் பண்ணி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன், எந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ கட் ஆஃப் இருந்தால் வேலை கன்ஃபார்ம் உறுதியாக கிடைக்கும் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். மேலும் இது மாதிரியான tnpsc group 4 சம்மந்தமான உடனடி தகவல்கள் அப்டேட்டில் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.